தெரியாத பொண்ணு எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? தெரியாத பொண்ணு எப்படி வந்து வாழ்க்கை துணைவியை ஏற்றுக்க முடியும்? தெரியாத பொண்ணு கூட எப்படி வாழ முடியும்? அவள் யாரு? அவள் கருப்பா செவப்பா? அட நீ ஃபோட்டோ காமிச்சிட்ட, அதுக்கு மேலே நான் பார்த்துட்டேன். அவள் குணம் என்ன? அவள் குணம் நல்ல குணமா நல்ல குணம் இல்லையா? எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டியா? என்னை எய்த்து பேசுகிறவளா? எனக்கு பணிஞ்சு போகிறவளா? என்னை காலில் போட்டு மிதிக்கிறவளா? இல்லை என் தலைமையில ட்ராவல் பண்ணுறவளா? இதெல்லாம் எப்படி தெரியும்? அப்படிலாம் நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் அடமெண்ட்டாக பேசக்கூடியவங்க துலாம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிளாக சொல்லுவாங்க, நீ கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு பிடிச்சிருக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு பிடிச்சா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், உனக்கு பிடிச்சிருந்தா நான் கல்யாணம் முடியாது, என் வாழ்க்கையை நான் தான் வாழ்வேன், என் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதுக்கு நீ யாரு, என் வாழ்க்கையை வாழறதுக்கு நீ யார் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இப்படி வெட்டு ஒன்று துண்டு பத்து பேசக்கூடிய பர்சனாலிட்டிஸ் துலாம். சிம்மத்தை செலக்ட் பண்றாங்க, ஆர்ப்பாட்டமான அழகு, அலபரியான அழகு, அவங்கள செலக்ட் பண்றாங்க அப்படின் போது பெருசா ஒத்து வரதில்லை. இவங்க நடிப்பெல்லாம் அது புரிஞ்சுக்கும், தெரிஞ்சுக்கும். நீ இந்த மாதிரி கேப் மாதிரி தனெல்லாம் பண்ணாத, இந்த மாதிரி டாக்டிக்ஸ்லாம் சீப் டாக்டிக்ஸ்லாம் என்கிட்ட யூஸ் பண்ணாத அப்படின்ற மாதிரி டேரக்டாக பேசிடும் சிம்மம். புரியுதுங்களா? ஸோ அதனால பெரிய லெவலில் ஒத்து வர்றதில்லை அப்படின்னு சொல்லலாம். மற்ற ராசிகள் பெருசாக வந்து யோசிக்கணும் அப்படின்றது அவசியமே இல்லை. துலாம் பர்சனாலிட்டிஸை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சுக்கணும். என்ன துலாம் கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. இன்னைக்கு என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா துலா ராசி ஜென்ஸ் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களோட லவ் லைஃப் எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி ஒரு பொண்ணை பிடிக்கும் உங்களுக்கு, எப்படி அந்த பொண்ணை அட்ராக்ட் பண்ணுவீங்க, எப்படி அட்ராக்ட் ஆவீங்க, இப்படி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக துலா ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு 7ஆம் பாவம். வாழ்க்கையில் அது கலத்திரஸ்தானம் இல்லைங்களா? வாழ்க்கையில் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு பெரிய உயர்ந்த உயரிய குறிக்கோளோடு வாழக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா துலாம் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபமும் அப்படிதான். பட் இருந்தாலும் ரிஷபம் நிறைய வந்து பெரியவங்க சொன்னவங்க கூட கல்யாணம் பண்ணிக்கும், லைஃப்ல லவ் பண்ணும், கல்யாணம் பண்ணி கூட அப்புறம் லவ் பண்ணும். ஆனால் இவங்க அப்படி கிடையாது. தெரியாத பொண்ணு எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? தெரியாத பொண்ணு எப்படி வந்து வாழ்க்கை துணைவியை ஏற்றுக்க முடியும்? தெரியாத பொண்ணு கூட எப்படி வாழ முடியும்? அவள் யாரு? அவள் கருப்பா செவப்பா? அட நீ ஃபோட்டோ காமிச்சிட்ட, அதுக்கு மேலே நான் பார்த்துட்டேன். அவள் குணம் என்ன? அவள் குணம் நல்ல குணமா நல்ல குணம் இல்லையா? எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டியா? என்னை எய்த்து பேசுகிறவளா? எனக்கு பணிஞ்சு போகிறவளா? என்னை காலில் போட்டு மிதிக்கிறவளா? இல்லை என் தலைமையில ட்ராவல் பண்ணுறவளா? இதெல்லாம் எப்படி தெரியும்? அப்படிலாம் நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் அடமெண்ட்டாக பேசக்கூடியவங்க துலாம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு பேச ஆரம்பிச்சு அவங்ககிட்ட ஏன்பா வாயை கொடுத்தோம் அப்படின்னு நம்மளே நொந்துப்போம். காரணம் என்ன அப்படின்னா சனி உச்சமடையக்கூடிய ராசி. பேசனா வெட்டு ஒன்று துண்டு பத்து அப்படி பேசுவாங்க. இப்போ ஃபேமிலியில் அப்பா சொல்கிறாங்க, அம்மா சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோ, தம்பி இங்கே பாரு தம்பி, பொண்ணு அழகாக இருக்குது, பொண்ணு வந்து பாருங்க வசதியான வீட்டு பொண்ணாக இருக்குது, பொண்ணுக்கு நிறைய நல்ல குணம் இருக்குது, சொந்தம் பந்தம் எல்லாம் நல்லா இருக்குது, நம்ம ஆளுங்களா இருக்காங்க, நம்ம ஊராக இருக்காங்க, ஒரே பொண்ணு அப்படி நிறைய விஷயம் அவங்க அம்மா சொல்கிறாங்க, கம்முன்னு இருப்பாங்க. இதே விஷயம் அவங்க அப்பா சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோயேன், அப்படியா பொண்ணு அழகாக இருக்கா, பொண்ணுக்கு சொந்த பந்தம் எல்லாம் இருக்கா, பொண்ணு எல்லா விதத்துலையும் எனக்கு ஏற்றதா இருக்குமா, குடும்பத்துக்கு ஒத்து வரக்கூடிய பொண்ணாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோ. அப்படியா எல்லா விதத்துலையும் குடும்பத்துக்கு ஒத்து வரக்கூடிய பொண்ணாக இருக்குமா, ரொம்ப சந்தோஷம், நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கூடாது, நீ பண்ணிக்கோ அப்படிம்பாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லுவாங்க, நீ கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு பிடிச்சிருக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு பிடிச்சா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், உனக்கு பிடிச்சிருந்தா நான் கல்யாணம் முடியாது, என் வாழ்க்கையை நான் தான் வாழ்வேன், என் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதுக்கு நீ யார், என் வாழ்க்கையை வாழறதுக்கு நீ யார் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இப்படி வெட்டு ஒன்று துண்டு பத்து பேசக்கூடிய பர்சனாலிட்டிஸ் துலாம். இப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் லவ் பண்ணுவாங்களா? அதை முதலே சொன்னாங்களேங்க, வாழ்க்கையில லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு உயரிய குறிக்கோள் இருக்க ராசி எது? துலாம். அப்ப இவங்க லவ் பண்ணும்போது எப்படி லவ் பண்ணுவாங்க? ஒரு பொண்ணை பாக்குறாங்க. இப்போ இந்த துலா ராசி ஜென் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்சர்ன்ல வேலை செய்யற ஒரு சாஃப்ட்வேர்ல இருக்காரு, இப்போ வந்து ஒரு நல்ல போஸ்ட்ல இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவர் எப்படி லவ் பண்ணுவாரு? ரொம்ப சிம்பிள். அவர் வாழ்க்கையில தென்றலாட்டம் ஒரு பிள்ளை வரணும். இது எப்படி பாசிபிள்? ஒன்றும் இல்லை, ஒரு வேலை செய்கிறாரு, ஆல்ரெடி அங்கே வேலை செய்கிற பொண்ணுங்களை பிடிக்குமா? இல்லை லைஃப்பில் புது என்ட்ரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வரணும், அது அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ அந்த கன்சர்னில் வந்து பாருங்கள், அன்னைக்கு இன்டர்வியூ நடக்குது. இன்டர்வியூ நடக்கும்போது நிறைய பொண்ணுங்க வந்திருக்கு. ஒரு பொண்ணு லேட்டாக வருது. லேட்டாக வந்துட்டு வந்து உட்காந்து, ஐயோ லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு பொண்ணு பார்த்தா சும்மா தென்றலாட்டம் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. துலாமுக்கு இன்பில்ட்டாகவே அழகை பார்த்து தான் ஃபஸ்ட் அட்ராக்ட் ஆவாங்க. அறிவு, புத்திசாலித்தனம், வசதி அதெல்லாம் ரெண்டாவது. பார்த்த உடனே அழகாக இருக்கணும், ப்ளசண்ட்டாக இருக்கணும், கண்ணுக்கு கூலாக இருக்கணும், நல்ல நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், அட்ராக்டிவாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் துலாமுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய துலாம் வந்து ரிஷபத்தை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க. துலாம் மட்டும் ரிஷபத்தை பார்த்து அட்ராக்ட் ஆவதில்லை, எல்லா ராசியுமே அட்ராக்ட் ஆவாங்க. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷபத்தை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம் மட்டுமா சிம்மத்தை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க, மீனத்தை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க. சிம்மம் ஆர்ப்பாட்டமான அழகு இருக்கும், மீனம் அமைதியான அழகு இருக்கும். புரியுதுங்களா? இது வந்து ரிஷபம் வந்து பாருங்க, ராசியாதிபன் துலாத்துக்கும் ரிஷபத்துக்கும் ஒன்று அப்படின்றதுனால அட்ராக்ட் ஆயிடுவாங்க. அதுக்கும் மேலே ரிஷபம் ரொம்ப கிளாமரஸாக இருக்கும், அதனால அட்ராக்ட் ஆவாங்க. அப்போ இவங்க அந்த பொண்ணை பார்க்குறாங்க, பொண்ணு வந்து நல்லா கூலாக இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது, பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. அப்போ அதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு. பொண்ணை பார்த்த அடுத்த க்ஷணம் நான் நினச்சேன், அந்த செகண்ட் நான் முடிவு பண்ணேன், she is my soulmate, she is my life partner, அவள் தான் எனக்கு மனைவி அப்படின்ற ஒரு முடிவு பண்ணிட்டேன். இப்படி பார்த்த க்ஷணத்தில் முடிவு எடுக்கக்கூடிய பர்சனாலிட்டி யாரு அப்படின்னா துலாம். சரி, அந்த பிள்ளையை பார்த்துருச்சு, அந்த பிள்ளை ஏதோ இன்டர்வியூக்கு பயந்து பயந்து வந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, அந்த பொண்ணு அந்த ஆஃபீஸில் செலக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா துலாமுக்கு ரொம்பவே சௌகரியமாக போயிடும் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க? வேலைக்கு செலக்ட் ஆயிடுச்சு உடனே இவங்க வந்து வழிய மாட்டாங்க. ஆனால் எப்படின்னா ஒரு ஆளுமையான ஒரு வழிச்சல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். அந்த பொண்ணு வந்து இப்போ செலக்ட் ஆயிடுச்சு, ஒரு 10 பேர் அங்கே செலக்ட் ஆனாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க போய் இவங்களை இன்ட்ரோ பண்ணிப்பாங்க. Hi friends, I am Karthik, நான் இந்த ஊர்லேருந்து வரேன், உங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் நீங்கள் எல்லாரும் என்ன கேட்கலாம் அப்படின்னு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, ரொம்ப ஜோவியலாக, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்ப சிரித்து சிரித்து வழியறது இல்லை சிரிக்கிறது, சிரித்து பேசி ரொம்ப தன்னை சாமாக வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்ல ரொம்ப சாமிங் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். துலாம் அட்ராக்ஷன் இருக்கும், சாமிங் இருக்கும், ஹேண்ட்ஸமாக இருப்பாங்க, இப்படி நிறைய விஷயம். இதில் வந்து மேன்லினஸ் அப்படின்றத விட ரொம்ப வந்து ஜென்டிலாக இருப்பாங்க.
ரொம்ப சாமிங்காக இருப்பாங்க, ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருப்பாங்க. அதுதான் இதை ரொம்ப ரொம்ப எத்தனை ஹேண்ட்ஸம்னாலும் போட்டுக்கலாம். அவங்களோட பிஹேவியர்ஸ், அவங்களோட ஆட்டிடியூட், அவங்களோட ஸ்பீச், அவங்களோட மேனரிசம் எல்லாமே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட பர்சனாலிட்டி. இப்போ ஒரு சிலர் கேட்பாங்க, என்னங்க மேடம் நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க, எங்கள் அப்பா துலாதாங்க மேடம், எங்கள் அப்பா எங்களை பேசியே சாகடிப்பார் அப்படின்னா அதெல்லாம் வயசான பின்னாடி, புரியுதுங்களா? ஒரு ஏஜ் ஆன பின்னாடி அவங்களுக்கு அந்த லவ் ரொமான்ஸ்லாம் இருக்காது இல்லையா? அப்போ வந்து கோவம், டென்ஷனு, இரிட்டேஷனு, பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்களே, இந்த ஆங்கிளில் அவங்க பிஹேவ் பண்ணலாம். பட் அவங்களோட யங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொமான்டிக்காக இருப்பாங்க, ரொம்ப லவ்வபிளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பிள்ளை முன்னாடி போகிறது, அந்த டீம் முன்னாடி அடிக்கடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி போய் நிற்கிறது, தன்னோட ப்ரெசன்ஸை காமிச்சிக்கிறது, ரொம்ப நீட்டாக ரொம்ப பக்காவாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, அதுக்கும் மேலே வந்து பாருங்கள் நிறைய விதத்தில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது. இந்த ஒரு ஏதோ ஒரு பொண்ணு இது பண்ணால் கூட அவள் ஹெல்ப்னே கேட்டிருக்க மாட்டா, இவங்களா போவாங்க. கார்த்திக்கா போகிறது, உதாரணத்துக்கு கார்த்திக்னு வச்சுக்கோங்க, கார்த்திகா போவார், போயிட்டு என்ன இது இப்படி பண்ணக்கூடாதுமா, இப்படி பண்ணணுமா, அப்படி பண்ணணுமா, இது செய்யணுமா, அது செய்யணுமா, இனிமையான பேச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பிள்ளை வந்து இவங்க மேலே அட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நம்மளுக்கு ஒரு க்ரஷ் வருது பார்த்தீங்களா? ஒரு அஜித் குமார் சார் பார்த்தா வரும், ஒரு விஜய் சார் பார்த்தா வரும், ஷாருக் கான் பார்த்தா வரும், சல்மான் கான் பார்த்தா வரும். இப்படி நிறைய பேரை பார்த்தா நம்மளுக்கு பிடிக்கும் இல்லைங்களா? இனம் புரியாத ஒரு பாசம், இனம் புரியாத ஒரு லவ், நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள, நம்ம அவங்களோட ஃபேன் ஆகிடும் பார்த்தீங்களா? அதே மாதிரி இவங்களோட ஃபேனாக அந்த பொண்ணு ஆகிடும். அந்த பொண்ணு ஆகிட்ட பின்னாடி அந்த பொண்ணு எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இவங்க வந்து ஒரு பில்டப் பண்ணுவாங்க, சரியான பில்டப் பண்ணுவாங்க. பில்டப் பண்ணுறதுலாம் துலாம ரிஷபத்தில் அடிச்சிக்கவே முடியாது, சரியான பில்டப் பார்ட்டிஸ். இன்பில்ட்டாகவே அவங்களுக்கு அந்த இது உண்டு. பில்டப் பண்ணால் அக்செப்ட் பண்ணிக்கோ, ரொம்ப திராப மாதிரி இருந்து பில்டப் பண்ணால் நல்லா இருக்காது இல்லை, ப்ளசண்ட்டாக இருப்பாங்க, பில்டப் பண்ணுறாங்க, அது ஒத்து வருது, அந்த ஆட்டிடியூட் அவங்களுக்கு பொருந்தது, ஸோ பில்டப் பண்ணுறாங்க. அந்த பிள்ளை வந்து பாருங்க ஒரு தீவிர ரசிகை ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணும், வலியை வந்து பேசணும் அப்படின்னு ஆசைப்படும். தீஸ் பீப்புள்ஸ்னா ஒமிட், இந்த துளாராசி பர்சனாலிட்டிஸ் ஒமிட் பண்ணுவாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க பேசுறது. ஏன்னா பேசிட்டா நம்ம உள்ளுக்குள்ளே வழியிறோன்றது தெரிஞ்சிடும் இல்லையா? அதனால வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த பிள்ளையா வலியை மெசேஜ் பண்ணுறது, பேசுறது, காஃபி ஷாப் போகலாமா, சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி வாண்டட்ல வந்து பேச ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சு அந்த பொண்ணா ஃபர்ஸ்ட் வந்து லவ் சொல்லிடும். அப்படி சொல்லலை அப்படின்னாலும் அவ மனசுல இவங்க இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இவங்க சாலிடாக லவ் சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பயப்படுறதுலாம் கிடையாது. லவ் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எப்படி வச்சுப்பாங்க அப்படின்னு ஒரு தேவதை மாதிரி, ஒரு ராணி மாதிரி அந்த பொண்ணு ஃபீல் பண்ணும். அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு நல்ல வந்து நல்ல ஒரு செல்வார் எடுத்து கொடுக்குறது. இன்பில்ட்டாகவே வந்து பாருங்க, இவங்களுக்கு செலக்ட் பண்ணுறதுல வேற லெவலில் செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ்ஸை நீ செலக்ட் பண்ணு அப்படின்னா கூட ரொம்ப ஹைஃபையாக ஒரு 500 ரூபாய்க்கு நல்லா அந்த பொண்ணு போட்டுச்சுன்னா பக்காவாக இருக்கும். ரொம்ப வந்து பார்க்க சுமாராக இருக்க பொண்ணு போட்டால் கூட ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இவங்களே நல்லா இருக்க பிள்ளையை தானே செலக்ட் பண்ணுவாங்க. அந்த பிள்ளை போட்டால் வேற ரேஞ்சில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஹை செலெக்ஷன், ஒரு நீட் செலெக்ஷன், ஒரு டீசெண்டாக செலக்ட் பண்ணுறது, ஒரு ப்ளசண்ட்டாக செலக்ட் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். புரியுதுங்களா?
ஸோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப கெத்தாக ஃபீல் பண்ணும். 10 பேர் அந்த பொண்ணு போட்டுருக்க ட்ரெஸ்ஸை பார்த்து, ஏய் where you bought this dress yeah, nice yeah, super yeah, excellent அப்படின்னு 4 பேரோட காம்ப்ளிமெண்ட்ஸும் அந்த ட்ரெஸ்ஸு கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும், அது இயரிங்காக இருந்தாலும் சரி, செப்பலாக இருந்தாலும் சரி, பார்த்து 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 அந்த பிள்ளைக்கு செலக்ட் பண்ணும்போது என்ன ஆகும், அந்த பிள்ளை வாழ்க்கை ஃபுல்லாக இவங்களுக்கு அடிமை அப்படின்ற மாதிரி ஆகிடும். இதே மீனத்தை செலக்ட் பண்ணுறாங்க. மீனம் வந்து ஒரு அமைதியான அழகு, நான் ஏற்கனவே சொன்னேன். சிம்மத்தை செலக்ட் பண்ணுறாங்க, ஆர்ப்பாட்டமான அழகு, அலபரியான அழகு. அவங்கள செலக்ட் பண்ணுறாங்க அப்படின் போது பெருசாக ஒத்து வரதில்லை. இவங்க நடிப்பெல்லாம் அது புரிஞ்சுக்கும், தெரிஞ்சுக்கும். நீ இந்த மாதிரி கேப் மாதிரி தனெல்லாம் பண்ணாத, இந்த மாதிரி டாக்டிக்ஸ்லாம், சீப் டாக்டிக்ஸ்லாம் என்கிட்ட யூஸ் பண்ணாத அப்படின்ற மாதிரி டேரெக்டாக பேசிடும் சிம்மம். புரியுதுங்களா? ஸோ அதனால் பெரிய லெவலில் ஒத்து வர்றதில்லை அப்படின்னு சொல்லலாம். மற்ற ராசிகள் பெருசாக வந்து யோசிக்கணும் அப்படின்றது அவசியமே இல்லை. துலாம் பர்சனாலிட்டிஸை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சுக்கணும். என்ன துலாம் கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் உண்டு, என்ன அப்படின்னா நான் பிடிச்ச முயலுக்கு 10 கால் அப்படின்றத ஆர்கியூ பண்ணுவாங்க. கோவம் வந்துச்சுன்னா நான் சொல்றதை நீ கேட்கணும், நீ எப்படி கேட்காம போகலாம், அடமெண்ட் ஆர்கியூமெண்ட் இருக்கும். புரியுதுங்களா? அந்த அடமெண்ட் ஆர்கியூமெண்ட் அப்படின்றது மீனத்துக்கும் சிம்மத்துக்கும் ஒத்து வராது. ஏன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மீனம் பெருசாக அடமெண்ட் ஆர்கியூ பண்ணாது, இன்டெப்த் ஆர்கியூமெண்ட் அப்படின்றது மீனத்துக்கு உண்டு. ஆனால் சிம்மம் அப்படி கிடையாது. நீ 2 வார்த்தை பேசினா நான் 200 வார்த்தை பேசுவேன், நீ என்ன பெரிய ஆளா, நீ அப்பாட்டாகிற, நான் உன்னை விட பெரிய அப்பாட்டாக அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வரும். ஸோ பெருசாக ஒத்து வர்றது இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க லவ் பண்ணுறவங்கள கல்யாணம் பண்ணிப்பாங்களா அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நோ ஃபெயிலியர்ஸ். ஏன்னா இவங்க வாழறதுக்கு எல்லா தகுதியும் உண்டு. நல்லா சம்பாதிக்கிறது, நல்லா பாசமாக பார்த்துக்கிறது, ரொம்ப பண்பாக பார்த்துக்கிறது, ஒய்ஃப் மேலே ரொம்ப உயிராக இருக்கிறது, நல்ல லவ்வபுளாக இருக்கிறது, நல்லா ரொமான்டிக்காக இருக்கிறது, இப்படி எல்லாமே இருக்கிறதுனால maximum no failures. Unless otherwise நான் சொன்ன அந்த 2 ராசி கல்யாணம் பண்ணால் ஃபெயிலியர்ஸ் அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஃபெயிலியர்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்க மீண்டு வந்துருவாங்களா? கொஞ்சம் டைம் எடுக்கும். ரொம்ப வந்து ரிஷபம் மாதிரி ரொம்ப டைம் எடுக்காது. ஓரளவுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவங்க மீண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். மீள்றதுக்கு என்ன ஆப்ஷன்? ரொம்ப சிம்பிள். நான் எல்லா ராசிகளுக்கும் சொல்கிற மாதிரி தான். அவங்களோட கிரக நிலை இப்போ என்ன, அவங்களோட சுய ஜாதகம் என்ன, அவங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் எந்த கிரகம் இருக்கும், அவங்களோட கலத்திர ஸ்தானம் எந்த கிரகம் இருக்காங்க, தன குடும்ப வாக்குஸ்தானம் எந்த கிரகம் இருக்காங்க, இவங்கள சைக்கலாஜிக்கலாக அந்த பிளானட்ஸை எப்படி பசிஃபை பண்ணுறது, அதே மாதிரி அஸ்ட்ராலாஜிக்கலாக எப்படி பசிஃபை பண்ணுறது, அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மருத்துவ ரீதியாக கவுன்சிலிங் தேவையா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெடிகேஷன்ஸ் தேவையா. மெடிகேஷன்ஸ்னால் ஹோமியோபதி கம்ஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஹோமியோபதிக்கு தான் ப்ரையாரிட்டி. எவ்வளோ விதமான ப்ராப்ளமாக இருந்தாலும் ஹோமியோபதி மெடிகேஷன்ஸ் மூலியமாக அவங்கள நார்மல்சி கொண்டு வந்துட முடியும். இந்த மாதிரி எத்தனையோ பேர் நாங்கள் பார்த்துருக்கோம். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கவுன்சிலிங், இந்த மாதிரி ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் மூலியமாக அவங்கள வெளியே கொண்டு வந்துட முடியும். துலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது அவங்கள நார்மல் லைஃப் கொண்டு வரதுக்கு. அவங்க ரொம்ப ஈஸியாக வந்து ரெக்கவர் ஆகிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்பில்ட்டாகவே ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் இருக்குது. மீண்டு வரணும் அப்படின்னு நினச்சா மீண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். சனி உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றனால மீளணும்னு நினச்சா போதும் மீண்டுருவாங்க. அதே மாதிரி நிறைய நல்ல குணம் துலாமுக்கு இருக்க தான் செய்யுது. உண்மையான லவ்வும் இருக்குது. அந்த லவ்ல தோத்துட்டாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரீம் ஃப்ரஸ்ட்ரேஷன் போனாலும் மீள்றது அப்படின்றது சாத்தியம்தான்.
மீண்டுட்டேங்க, அந்த பொண்ணு லவ் பண்ணி என்ன ஏமாத்திட்டு வேற பொண்ணு வேற பையனை கல்யாணம் பண்ணின்னு போயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து வேற லைஃப் கல்யாணம் பண்ணின்னு எங்கள் அம்மா அப்பாக்காக நான் வேற கல்யாணம் பண்ணின்னு வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்போ அந்த பழைய லவ்வை நான் ஞாபகம் வச்சுட்டு இருப்பேன். நான் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்க, மறக்க மாட்டாங்க, கண்டிப்பாக ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்க. அதனோட எண்ணங்கள் அப்பப்போ அந்த பொண்ணுனோட எண்ணங்களும் சிந்தனைகளும் அந்த பொண்ணு பேசின பேச்சும், ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தேனாக பேசியது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தேனா பேசினது, சிரித்து விளையாடினது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆட்டிடியூடு, யாராவது ஒரு பிள்ளை அந்த மாதிரி ஆட்டிடியூட் காமிக்குது அப்படின்னா அந்த பொண்ணு ஞாபகம் வந்துடும். மறந்தா தானே நினைக்கிறதுக்கு, நினைவில் எப்பயுமே இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி நினைவுல இருந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் ஈஸியாக மீண்டு வந்துட முடியும். துலாம் பற்றி இன்னும் நிறைய நிறைய விஷயம் இருக்குது. துலாம்னோட லவ் அப்படின்றது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி லவ். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. அதுக்கு இனி வரும் பதிவுகளில் பேசலாம். Thank you.